எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் தர்ம ஸ்தாபகர்களை பற்றிய ஓர் ஆழமான புரிதல். ராஜயோகத்துல பரமாத்மா சொல்றாரு, முக்கியமான தர்மங்கள் 4 அப்படின்றாரு. சனாதன தர்மம், இஸ்லாம், புத்திசம், கிறிஸ்டியானிட்டி. இது இல்லாம சின்ன சின்ன இசங்கள் இருக்கு. எல்லா தர்மங்களும் ஸ்தாபனை செய்யப்படுறதுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தான் எல்லாத்துக்குமே அப்படின்றார். அப்படின்னா என்னன்னா, சனாதன தர்மம் எப்படி ஸ்தாபனப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி அவருடைய புருவத்தின் மத்தியில இறைவன் வந்து, இறைவன்றவர் ஆத்மாக்களின் தந்தை, அவரை பரமாத்மான்னு சொல்றோம். அவருடைய இயற்பெயர் Shiva, உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது. அவர் தான் வந்து அவர் புருவத்தின் மத்தியில இருந்து இந்த நாலேஜை கொடுத்து சனாதன தர்மத்தை ஸ்தாபனை பண்றார். இதே மாதிரிதான் எல்லா தர்மங்களும் ஸ்தாபனை செய்யப்படுது அப்படின்றார். ஓகேவா? சித்தார்த் அவரோட சரீரத்துல புத்தர் என்ற ஒரு ஆத்மா வந்து அந்த நாலேஜை கொடுத்ததுதான் இன்னைக்கு புத்திசம்னு சொல்லிட்டு இருக்கோம். Jesus அவரோட சரீரத்துல கிரைஸ்ட்ன்ற ஆத்மா வந்து அந்த நாலேஜ் சொன்னதுதான் கிறிஸ்டியானிட்டி. இப்படிதான் எல்லா தர்மமும், இஸ்லாம், ஊர்ல இருக்கிற எல்லா இசமும் அப்படிதான் வந்திருக்கு. அதாவது பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ஒரு தர்மத்தை ஸ்தாபனை பண்ணணும்னா அந்த ஆத்மா வந்து அவ்வளவு தூய்மையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் ஸ்தாபனையே பண்ண முடியும். பாருங்களேன், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. தனி மனிதர்கள் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. ஓகேவா? அப்போ அவங்களுக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி, இப்போ ரஜினிகாந்த்னு வச்சுக்கோங்களேன், எந்த கட்சிக்காரனும் அவரை விரும்புறாங்க. தமிழ் பேச தெரிஞ்ச இல்லை எல்லாரும் அவரை விரும்புறாங்க. அப்போ அது ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்குல்ல, அந்த ஆத்மாவுக்கு அந்த சக்தி இருக்கு. இப்ப பாருங்களேன், வேற ஒருத்தரோட படத்துக்கும் ரஜினிகாந்தோட படத்துக்கும் உள்ள வித்தியாசம் நான் பார்த்த வரைக்கும் என்னென்ன, நீங்க வேற ஒரு படத்து, ஒரு ஹீரோட படம்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் நல்லா இல்லப்பா அப்படின்றோம். இதே ரஜினி படம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு படம் உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, இதுவும் நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? இவரோட படத்தை நீங்க பார்க்காம நல்லா இல்லைன்னுவீங்க, இவரது படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா இல்லைன்னுவீங்க. நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ ரஜினி பார்த்துருவாங்க. அது ஒரு ஆகர்ஷண சக்தி தான். அவ உலகத்துல இருக்க எல்லாரையும் ஆகர்ஷிக்கணும்னா என்ன மாதிரி சக்தி இருக்கணும் அந்த ஆத்மாவுக்கு. அப்போ அந்த ஆத்மா அவ்வளவு தூய்மையா இருந்தாதான் அந்த ஆத்மாவுக்கு அந்த சக்தி கிடைக்குது. அப்படிதான் தர்ம ஸ்தாபகர்கள் ஸ்தாபனை பண்றாங்க. ஓகே, கேள்வி என்ன? ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இறைவன் அவர் வந்து சனாதன தர்மத்தை ஸ்தாபனை பண்றார். இறைவன் வந்து வெறும் ஆத்மா தான். அவர் வந்து நம்மள மாதிரி உடல் எடுத்து நடிக்கிறதே கிடையாது. அவருடைய ஆத்மாவுக்கு பேர் வந்து Shiva ன்னு பேர். Shiva ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா ஒளி புள்ளின்னு அர்த்தம். ஓகேவா? நம்மளும் ஆத்மா தான். நம்ம ஆத்மாக்கள் 800 கோடி பேர் இன்னைக்கு பூமியில இருக்கோம்னா எல்லாருக்கும் பேரு சாலி கிராமம்னு பேர்.
இப்போ எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா இந்த உடல் கிடைச்சதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா எனக்கு வச்ச பேர் வந்து பிரேமானந்தன் அப்படின்னு வச்சிருக்காங்க. எங்கள் அப்பா பேர் தான் நாராயணன். ஸோ அதனால தான் என் பேர் வந்து நான் பிரேமானந்தன் நாராயணன் பிரேமானந்தன் சொல்லிட்டு இருக்கேன். அப்போது இந்த உடலுக்கு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேர், ஆத்மாக்கு ஜென்ரலைஸ்டு பேர் வந்து சாலிகிராமம். இந்த ஆத்மா கேட்குற கேள்வி என்னன்னா, புத்தர் என்ற ஆத்மா சித்தார்த்துக்குள்ள வந்து கிளாஸ் எடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிரைஸ்ட் என்ற ஆத்மா Jesus என்ற ஒரு சரீரத்துல வந்து கிளாஸ் எடுத்தாங்க. அப்போ இந்த ஆத்மாவுக்கு கிரைஸ்ட்ன்ற பேரு, இந்த ஆத்மாவுக்கு புத்தர்ன்ற பேரு எது முன்னாடியே வந்தது? ராஜயோகம் என்ன சொல்றதுன்னா, பரமாத்மாவுக்கு மட்டும்தான் ஆத்மாவுக்கு பேரு. அதாவது அவர் ஆத்மாவுக்கு சிவன்னு பேரு. பாக்கி எல்லா ஆத்மாவுக்கும் ஆத்மாவுக்கு என்ன பேருன்னா சாலிகிராமம் தான் பேரு. அப்ப இவங்களுக்கெல்லாம் எப்படி பேர் வச்சாங்க? கிரைஸ்ட்னு எப்படி பேர் வச்சாங்க? புத்தர்னு எப்படி பேர் வச்சாங்க? இவங்க ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறதுனால இவங்க ஆத்மாவுக்கும் பேர் இருக்கோ அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்கு. அந்த கேள்விக்கான விடையை தான் இந்த வீடியோல நம்ம சொல்ல ட்ரை பண்றோம். ஓகே, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி, நம்மளும் சிந்திச்சதே கிடையாது. இப்போ நானும் சில சகோதரர்கள்லாம் கேட்டு புரிஞ்சு அதுதான் இந்த வீடியோல நம்ம சொல்ல ட்ரை பண்றோம். ஓகே, நமக்கு இறைவனே வந்து சொல்றாரு என்னன்னா, என்னுடைய பேர் வந்து இயற்பெயர் வந்து சிவன். பியூட்டி என்னன்னா, சிவனுக்கு மட்டும் பக்தியில மட்டும் 1.5 லட்சம் பேர் இருக்கு. இதுவும் அவரே தான் சொல்றாரு, எனக்கு 1.5 லட்சம் பேர் பக்தியில இருக்கு, ஒரு ஒரு கோயிலையும் ஒரு ஒரு பேர்ல கூப்பிடுறாங்க. நாங்க இருக்கிறது பாடின்னு ஒரு இடம் சென்னையில. அங்க இருக்க சிவன் கோயில்ல அவருக்கு என்ன பேருன்னா திருவல்லீஸ்வரர் அப்படின்னு பேர். பக்கத்துல முகப்பேர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து மார்க்கண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. வில்லிவாக்கத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு, அது அகஸ்தீஸ்வரர் அப்படின்னு இருக்கு. இப்படி ஒரு ஒரு ஊர்ல, வேலூர்ல படம் ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னு இருக்கு. மயிலாப்பூர் சென்னையில கபாலீஸ்வரர்னு பேரு. அப்படி 1.5 லட்சம் பேர் சிவனுக்கு இருக்கு பக்தியில். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் மக்கள் எனக்கு வச்ச பேரு, ஆனா என்னோட இயற்பெயர் வந்து சிவன் தான் அப்படின்றார். அப்போ இந்த புத்தருக்கு யார் பேர் வச்சா? பரமாத்மா அனுப்பும் போதே உன் பேர் புத்தர் சொல்லி அனுப்பிச்சாரா? கிரைஸ்டுக்கு வந்து உன் பேர் கிரைஸ்ட் அதெல்லாம் நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரா? இல்ல, இப்படி இல்ல. அது எப்படின்னா, பக்தியில என்னன்னா, சித்தார்த்தோட உடலை புத்தர் என்ற ஆத்மா வந்து புத்திசம் சொல்லி கொடுத்தது நீ புத்தர் புத்திசம் ஃபாலோ பண்ற யாருக்கும் தெரியாது. இது ரெண்டு ரெண்டு பேருன்றது தெரியவே தெரியாது. கிறிஸ்துவர்களையும் அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு. அதாவது Jesus கிரைஸ்ட் அவர் ஒரு 30-33 வயசு அந்த டைம்ல தான் இந்த நாலேஜே கொடுக்குறாரு. அது வரைக்கும் உங்களை மாதிரி என்ன மாதிரி ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தார். அப்போ அந்த 3-4 இயர்ஸ் இருக்குல்ல, அந்த டைம்ல தான் கிறிஸ்டியானிட்டியோட போதனைகள்லாம் நடக்கவே செய்யுது. அப்ப என்ன, கிரைஸ்ட்ன்ற ஆத்மா அப்பதான் ஜீசஸோட சரீரத்துக்குள்ள வந்து இந்த மாதிரி பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்ற இந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது கிரைஸ்ட்ன்ற ஆத்மா ஜீசஸ்ன்ற சரீரத்துல வந்து இது ஒரு கிறிஸ்துவரும் நம்ப மாட்டாங்க நீங்க சொன்னா, அதனால நீங்க போய் அவங்களோட வாக்குவாதம் பண்ணாதீங்கன்ட்டார்.
இங்கேயே சனாதன தர்மம் நம்ம பொதுமக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, லேக்ராஜ்ன்ற வியாபாரி தான், வைர வியாபாரி தான் இதெல்லாம் சொல்றாரோ, அவரோட சொந்த கருத்து தான் சொல்றாரோ நம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பரமாத்மா என்ன சொல்றாரு? இல்லை, நான் தான் வந்து அவரோட சரீரத்தை பயன்படுத்தி புருவத்தின் மத்தியில் வந்து உட்காந்து இந்த கிளாஸ் எடுக்கிறேன். சில தினங்களுக்கு முன்னாடி நான் 2 வீடியோ கூட போட்டிருந்தேன். அதாவது இந்த நாடகம்னா பயமா இருக்கா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு தம்பி ஒரு லோன் வாங்குறாரு, லோன் கொடுக்குற கம்பெனியில் ஒர்க் பண்றாரு. ஒருத்தர் லோன் வாங்குறாரு, அவர் வந்து லோன் டிஸ்பர்ஸ் பண்றதுக்கு முன்னாடி சரீரம் விட்டுறாரு, இவர் பயந்து போயிட்டாரு. ஓகேவா? அவரு எனக்கு சொல்ற கமெண்ட் என்னன்னா, இப்போ நீங்க 16 வீடியோ போட்டு இதெல்லாம் உங்களோட சொந்த சிந்தனைகளா அப்படின்னு கேட்கிறாரு. புரியுங்களா? அப்படின்னு என்ன அர்த்தம்? அவரு நினைக்கிறா பிரேமானந்த நாராயணனே ஏதோ தனக்கு தோன்றது சொல்றாரு. கிடையாது. இது ராஜயோகம், இறைவன் சொன்னது. அதை நம்ம மாணவராக படி கத்துன்னு இருக்கோம். அதை நம்ம வந்து யூடியூப்ல ஷேர் பண்றோம், அவ்வளவுதான். சரியா? ஸோ இது பொதுமக்கள் வைக்கிற பேர் தான். இப்போ பாருங்க, அந்த சாது சன்னியாசிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, அந்த குழந்தைய வளருவாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து இந்த பிரம்மச்சரியமெல்லாம் ஈடுபடுவாங்க இல்லையா? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆனோன்னா அவரோட குரு வந்து இவர் வந்து தகுதியானவர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவருக்கு அந்த சன்னியாசம் பண்ணி வைப்பார். அன்னைக்கு அவருக்கு ஒரு பேர் வைப்பார். இது இன்னைக்கும் இருக்கு, சன்னியாசி தர்மத்தில் அப்படிதான் இருக்கு. ஸோ அவர் இயற்பெயர்னு ஒன்று இருக்கும், அது அவங்க அப்பா அம்மா வச்ச பேருன்னு ஒன்று இருக்கும். இவர் சன்னியாசி ஆனதுக்கு அப்புறம் அந்த குரு வந்து ஒரு புது பேர் கொடுப்பார். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்தாபனை பண்ண வந்தவருக்கு ஏதாவது ஒரு பேர் கொடுக்கணும்ல, அது வந்து அந்த தர்மத்தை சேர்ந்தவங்க பிற்காலத்துல வைக்கிறது தான். ஓகேங்களா? அந்த கிரைஸ்ட்னு வைக்கிறது அப்படிதான். அப்ப ஜீசஸோட இயற்பெயர் Jesus தான். இந்த நாலேஜ் எல்லாம் கொடுத்து அது உலகம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும்போது Jesus கிரைஸ்ட் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஓகேவா? சித்தார்த்துக்கு அவர் வந்து இந்த இறை தன்மை அடையிற வரும்போது அவருக்கு வந்து புத்தர்னு பேர் வச்சுட்டாங்க. இப்போ நம்ம கூட பேசும்போது என்ன சொல்றோம்? முன்னாடி நம்ம வந்து எப்படி எப்படியோ இருந்தோம், இன்னைக்கு ஒரு புத்தன் மாதிரி ஆயிட்டோம். அப்ப புத்தன்னா நான் ஒரு லெவல், ஆன்மீகத்துல ஒரு லெவல் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். கரெக்டா? ஸோ இந்த ஆத்மாக்களுக்கு இயற்கையாகவே இந்த பேரோட வந்தாங்கன்றது கிடையாது. அந்தந்த தர்மத்தை சேர்ந்தவங்க இந்த பேரை வச்சு கூப்பிட ஆரம்பிச்சதுனால அவங்களுக்கு அந்த ஆத்மாவுக்கு பேர் கிடைச்சு. அப்ப சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? ஒரு ஆத்மா வந்தது, Jesus சரீரத்துல கிளாஸ் எடுத்துட்டு போயிடுச்சு, இப்படி சொன்னா லாஜிக்கா இல்லைல்ல. அந்த வந்த ஆத்மாவுக்கு ஒரு பேர் கொடுக்கணும்ல. அப்போ நம்ம என்ன சொல்றோம்? கிரைஸ்ட்ன்ற ஆத்மா வந்து கிளாஸ் எடுத்தாரு, புத்தர்ன்ற ஒரு சித்தார்த்தன்ற ஒரு உடல்ல வந்து தான் இந்த கிளாஸ் எடுத்தாருன்னு நம்ம சொல்றோம். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு பேரெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் அந்த பேர் நம்ம கிடைச்சிருக்கு, அந்த பேரை நம்ம சொல்லும் போது சொல்றோம், அவ்வளவுதான்.
சரியா? ஸோ எந்த ஒரு ஆத்மாவும் முதல் முறையாக வரும்போது ஒரு பேர் வச்சு அனுப்பிடுறாரு இறைவன் அப்படின்னு கிடையாது. இப்போ பூமியில் பிறக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் பிறவின்னு வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் முதல் பிறவி எடுக்கிறாங்க. அந்த பிறந்த குழந்தைக்கு பேர் யார் வைக்கிறாங்க? அப்பா அம்மா வைக்கிறாங்க. அந்த குழந்தை வரும்போதே சாந்தி தாமத்திலேருந்து அப்பா வந்து இறைவன் வந்து எனக்கு வந்து இந்த பேர் வைங்கன்னு சொன்னாருன்னு சொல்லி அப்படி கிடையாது. இறைவனுக்கு மட்டும்தான் அவருடைய ஆத்மாவுக்கு இயற்பெயர் இருக்கிறது. அதுவும் அவர் பேர் வந்து சிவன் தான். சிவன்னா ஒளி புள்ளின்னு அர்த்தம், வேற ஒன்றும் பெருசாக ஒரு அர்த்தம்லாம் கிடையாது, அவ்வளோதான். நம்ம எல்லாருக்குமே 800 கோடி பேர் இருக்கோம்னா நம்ம எல்லாருக்குமே ஆத்மான்ற பார்வையில பேர் வந்து சாலிகிராமம்ன்றது மட்டும்தான். ஓகேவா? சரீரம் எடுத்த உடனே அவங்கவுங்க அப்பா அம்மா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பேர் வைக்கிறாங்க. இதுல பியூட்டி என்னன்னா, இப்போ எனக்கு பேர் வச்சிருக்காங்க, பிரேமானந்தன் வச்சிருக்காங்க. எனக்கே ஒரு வேளை என் பேர் பிடிக்கலன்னு வச்சுக்கலாம், எனக்கு விவரம் வரும்போது நான் வந்து கெசட்ல பேர் கொடுத்து மாத்திக்கலாம். சுரேஷ் ரமேஷ் எனக்கு என்ன பிடிக்குதோ அந்த பேரை மாத்திக்கலாம். ஓகே. ஸோ இந்த உடலுக்கான பேரு சொந்த அப்பா அம்மா தான் வைக்கிறாங்க. இந்த மாதிரி தர்மஸ்தாபகர்களுக்கு என்ன பண்ணணும்னா தர்மத்தை ஃபாலோ பண்ற ஒரு 10 பேர் வச்சிருக்கலாம். ஓகேவா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் நடிகர் இருக்கார் இல்லையா, அவரோட ஒரிஜினல் பேர் ரஜினிகாந்த் கிடையாது. அவரோட பேர் சிவாஜி ராவ்னு நினைக்கிறேன், அவரோட இயற்பேர் அதுதான். சினிமாக்காக வரும்போது பாலச்சந்தர் அந்த நடிகர் இவர் டைரக்டர் இருக்கார்ல, அவர் தான் அந்த பேர் வச்சுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே. அப்புறம் அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டம் யார் கொடுக்குறாங்க? மக்கள் கொடுக்குறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் வர்றதுதான். ஆனால் அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. ரஜினிகாந்த்ன்றது ஃபேமஸ் ஆயிடுச்சு. யாராவது சிவாஜி ராவ்னு தமிழ் நடிகர் தெரியுமான்னு கேட்டால் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒருத்தர் இருந்தாருன்னு தெரியும். சிவாஜின்னு வேற ஒரு நடிகர் இருந்தாரான்னா நிறைய பேருக்கு தெரியாது. சிவாஜி ராவ்னு ஒரு நடிகர் இருக்கா தெரியுமான்னா தெரியாது. ஆனால் அவரை தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்றோம்னு ரஜினிகாந்த்னு சொன்னாதான் தெரியும். சரியா? ஸோ இதுதான் நம்மளுடைய தாழ்மையான புரிதல். அதாவது அந்த ஆத்மாவுக்கு இயற்கையாகவே புத்தர், கிரைஸ்ட் இந்த பேரோட வந்திருக்காங்கன்றது கிடையவே கிடையாது. அந்த தர்மத்தை ஸ்தாபனை பண்ணி அதுக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் அந்த தர்மத்தை ஃபாலோ பண்றவங்க வைக்கிற பேரை தான் நம்ம பிற்காலத்தில் இதெல்லாம் சொல்றோம். இந்த இந்த தர்மம் இப்படிதான் வந்தது அப்படின்னு சொல்றோம். எல்லா தர்மங்களும் இந்த மாதிரி தான் ஸ்தாபனை செய்யப்பட்டிருக்குன்னு பரமாத்மா சொல்றாரு. ஓகேவா? ஸோ இதனால நீங்க போய் வேற எதனால சண்டைலாம் போடாது. கிறிஸ்டியானிட்டிக்குள்ள போய் அங்க இருக்கவங்க வீட்டில் போய் உங்களுக்கு Jesus ஒன்றும் சொல்லலைங்க, ஜீசஸோட வெறும் சரீரம் தாங்க, அவரோட உள்ள வந்தது வந்து கிரைஸ்டுங்க, வேண்டாம், நமக்கு சண்டை போடுறதுக்குலாம் டைம் இல்லை. ஓகேவா? அவங்க சொன்னாலும் புரிஞ்சுக்க போறதில்லை. ஆனால் எல்லா தர்மமும் இப்படிதான் ஸ்தாபனை செய்யப்படுகிறது. இப்படி பரமாத்மா ராஜயோகத்தில் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஓகே, ஒரு தகவல். இப்போ சில தினங்களா நம்ம என்ன பண்ணோம்னா யூடியூப் லைவ் வந்து நம்மளா வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு டைம்ல வரோம், சொல்லிட்டுலாம் வர்றதில்லை. அதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் புதுசு புதுசா. ஓகேவா? இப்போ நேற்று நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா அந்த 10th 12th public exam எழுத போகிற குழந்தைங்களுக்கான ஒரு கமெண்ட்ரி ஒன்று போட்டிருந்தோம். ஸோ நீங்கள் வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து அந்த கமெண்ட்ரின்னு வரும்போது, மீன் யூடியூப் லைவ்னு வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த டைம்லேயே வந்து பார்த்துருங்க. இல்லைனா டெய்லி வந்து நீங்கள் எப்படி நம்ம சேனல்லாம் பார்க்குறீங்களா, அப்போ யூடியூப் லைவ்ல போயும் பாருங்கள், ஏதாவது வீடியோ இருக்கான்னு பாருங்கள். ஸோ அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, நம்ம சிவராத்திரிக்கு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த 7 டேஸ்க்கோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 11 மணிக்கு போல் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் தான் இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அன்றைக்கி வந்து நம்ம இதை லான்ச் பண்ணிவிடுவோம். ஓகேவா? ஸோ நம்ம எல்லாம் சொன்னதெல்லாம் கொண்டு வருவோம். ஒரு ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் வந்துடும். அந்த 4லேருந்து 4:45 வந்து கமெண்ட்ரி, யோகா பண்ணுறதுக்கான கமெண்ட்ரி கொண்டு வருவோம். அந்த Meditation இது இருக்குது இல்லையா, நம்மளுடைய ஜிஸ்ட், வாணியோட ஜிஸ்ட்டு, மேனிஃபெஸ்டேஷன் வீடியோ, இதெல்லாம் கூட கொண்டு வர்றதுக்காக எல்லாமே லைவ்ல வரும். ஆனால் எல்லா லைவ் ப்ரோக்ராமும் ரெக்கார்டடாக தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா அதுக்கு தான் இப்போ டைம் இருக்கும். சரியா? இதெல்லாம் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இதை பற்றியும் கமெண்ட்ஸில் போடுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாருங்கள். இப்போ யாராவது ஒருத்தர் வந்து இப்போ உங்களுக்கு கேட்டிருப்பாங்க, எனக்கு 7 days course கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் சென்டருக்கு போக சொல்லுங்கள். இந்த மீன் டைம் வந்து யூடியூப்லேயும் தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் டெய்லி இந்த டைமில் போடுறாங்க அப்படின்னு பாருங்கன்னு சொல்லுங்கள். ஓகே, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த சிவராத்திரி அன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.